ஹலோ மக்களே, வாங்க எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான ஒரு மீன் ஃப்ரை பண்ண போகிறோம். அதுதான் மீன் போட்டு இப்போ கழுவி எடுத்துட்டோம். இப்போ வந்து கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ வாங்க மசாலா போட்டுடலாம், உப்பு போடுறோம். நம்ம வந்து மீன் ஃப்ரை இது மாதிரி நம்ம சேனலில் பண்ணதில்லை. ஸோ இதுதான் நம்ம வந்து ஸ்பெஷலாக இன்றைக்கி வந்து சூப்பராக பண்ண போகிறோம். இப்போ வந்து மஞ்சப்பொடி போட்டிருக்கோம். ஸோ அதுக்கப்புறம் வாங்க மீன் மசாலா போட்டுக்குவோம். அதுக்கப்புறம் மிளகாப்பொடி போட்டுக்குவோம். ஸோ இதெல்லாம் போட்டுட்டு நல்லா வந்துட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு இதெல்லாம் போட்டு முடிச்சுட்டு லெமன் ஜூஸும் போட்டு புழிஞ்சு விடுவேன். ஸோ அதுக்கப்புறம் அது அவ்வளோதான். அதுக்கப்புறம் அதை போட்டு புழிஞ்சிட்டு கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாம் போட்டிருக்கேன். போட்டுட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு வாங்க இந்த எலுமிச்சம்பழம் புழிஞ்சு விட்றோம் பாருங்கள். புழிஞ்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு எல்லாம் போட்டு அப்படியே நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணி ஒரு நாள் ஃபஸ்ட் நாளே எடுத்து நம்ம வந்து கவர் பண்ணிவிட்டு ஏர் போகாமல் ஓப்பன் பண்ணி வைக்காமல் அதை வந்து நம்ம வந்து கூலிங் பாக்ஸில் வச்சிடணும். கூலிங் பாக்ஸ்னால் தெரியுங்களா உங்களுக்கு? அதுதான் வந்து ஃப்ரிட்ஜ். அதில் வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம எடுத்து ஃப்ரை பண்ணணும். இப்போ வந்து நம்ம அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிட்டோம். மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை வச்சுருவோம். அதுக்கப்புறம் நம்ம இப்போ எடுத்து மீன் ஃப்ரை பண்ண போகிறோம். ஸோ நம்ம சேனல் வந்து டெய்லி வந்து லைவ் வீடியோ வரும். லைவில் வந்து ஜாயின் பண்ணிக்கங்க வீடியோ பார்க்குறவங்க. அது நீங்கள் வந்து லைவில் வந்து ஜாயின் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் செய்ய வேண்டியது வீடியோ வந்து ஃபாலோ பண்ண, சேனலை ஃபாலோ பண்ணணும். சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்து நான் போடக்கூடிய வீடியோ எல்லாம் வந்து உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வரும், காமிக்கும். நீங்கள் வரலாம், லைவுக்கு வரலாம். ஸோ லைவ் வந்து நீங்கள் அட்டன் பண்ணலாம். ஸோ நான் அடுத்தடுத்து நிறையா ஃபுட்டுகள் செய்யும்போது நான் வந்து லைவ் இப்படி போடுவேன். இப்போ வாங்க நம்ம வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம வந்து கல்லில் வந்து பெரிய ஒரு தோசைக்கல். ஸோ இதை வந்து அதில் வந்து நம்ம எண்ணெய் ஊற்றி காய வச்சு ரெடி பண்ணி வச்சுருந்தோம். இப்போ வந்து நம்ம வந்து அதை வந்து மீனை வந்து எடுத்துகிட்டு வந்து ஸோ இதில் வந்து நம்ம வந்து ஃப்ரை பண்ணுறோம். இப்போ வைக்கிறோம், ஒன்று ஒன்றா வச்சு அடுக்கி வைக்கிறோம். ஸோ வச்சுட்டு இந்த மீனுக்கு மேலே வந்து கீழே வந்து ஆயில் போட்டிருக்கேன் நான் வந்து அந்த தோசைக்கல்லில். ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு மேலே வந்து நம்ம வந்து ஆயில் போடணும். ஆயில் போட்ட பிறகு லைட்டாக மேலே வந்து கருவேப்பிலை கொத்தமல்லி தூவி விடுவோம். ஸோ அதுக்கப்புறம் அதை அப்படி தூவி விட்டு அந்த ஃப்ளேவர் வந்து அந்த மீன் வந்து அடாடாடாடா என்ன மணம்ங்க. அப்படியே அந்த மீன் சாப்பிடும்போது அந்த டேஸ்ட் இருக்கே வேறு லெவல். அடாடாடா சார், அப்படியே அந்த கொத்தமல்லி கருவேப்பிலை மேலே தூவி விட்டு அப்படியே ஃப்ரை பண்ணேன். அப்படி எடுத்து சாப்பிட்டா அந்த மசாலா, அந்த லெமன் ஜூஸு, அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அடசா அப்படியே சொல்லும் போதே எனக்கு பயங்கரமாக ஒரு சாப்பிட்ணும் போல் தோணுது. அப்படியே பார்த்தா வாட்சி எச்சி உருமுன்னுவாங்கல்ல, ஸோ அந்த மாதிரி இருந்துச்சுங்க. அப்படியே ஃப்ரை பண்ணிவிட்டு அப்படியே அதெல்லாம் எல்லாம் எடுத்து போட்டு அதுலேயே பெரட்டி அந்த கருவேப்பிலை கொத்தமல்லியிலே அப்படியே எடுத்து போட்டு பெரட்டி சூப்பராக ரெண்டு பக்கம் ரெண்டு சைடும் போட்டு பெரட்டி மீன் நல்லா ரோஸ்ட் ஆன பிறகு அப்படியே எடுத்து வச்சு பிளேட்டில் அப்படி சாப்பிட்டா சுவை சுவையாக அப்படியே மீனில் உள்ள கறியை மட்டும் பிச்சு அப்படியே தனியாக எடுத்து சாப்பிடும்போது அந்த சாப்பிட்ற ஒரு சுகம் இருக்கே, டேஸ்ட்டு, அடாடாடாடா சா. இந்த பாருங்கள், கருவேப்பிலை போடுறேன்னா அப்புறம் கொத்தமல்லி ஆட் பண்ணுவேன். அதெல்லாம் போட்டுட்டு ஃப்ரை பண்ண பிறகு மேலே கொத்தமல்லி போட்டு தான் எடுப்பேன். கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டு அடாடாடா அந்த ஃப்ளேவர் இருக்கே, அந்த கருவேப்பிலை கொத்தமல்லி ஃப்ளேவரு, அடாடா சா, அப்படியே பயங்கரமாக அப்படியே சுண்டி இழுத்துச்சு, வா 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 வான்னு. ஸோ அந்த மாதிரி பயங்கரமாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள் உங்கள் வீட்டில். அதை எண்ணெயில் டீப் ஃப்ரை பண்ணாமல் இது மாதிரி தோசை தவாவில் வச்சு லைட்டாக எண்ணெய் ஊற்றி அப்படியே மீனை வந்து மசாலா போட்ட மீனை ஒன்று ஒன்றா அடுக்கி வச்சு மேலே கருவேப்பிலை கொத்தமல்லியை போட்டு தூவி விட்டு அப்படியே லைட்டாக அப்படியே மீன் மேலே கொஞ்சம் லெமன் சாஸ் அப்படியே ஊற்றி விட்டு அப்படியே பிரட்டி பிரட்டி போட்டு எடுத்து பிளேட்டில் வச்சு சாப்பிட்டாவில் இருக்குது. அடாடாடா செம்ம டேஸ்ட்டுங்க. இந்தா பாருங்கள், மீன் ரெடி ஆயிடுச்சு, ஃப்ரை ஆகிடுச்சு, திருப்பி போட்டேன். இது வந்து இப்போ வந்து அதுக்கு மேலேயும் வந்து திரும்ப வந்து நான் கொத்தமல்லி ஆட் பண்ணுறேன், கருவேப்பிலையும் ஆட் பண்ணுறேன். இப்போ இன்னமும் வந்து ஃப்ரை பண்ணுவேன். இப்போ திருப்பி வந்து போடுறேன். இந்த பாருங்கள், திருப்பி போடுறேன்னா இதே மாதிரி ஃபுல்லாக திருப்பியும் போடுவேன், நல்லா ரோஸ்ட் ஆகும். ஸோ அதுக்கப்புறம் வந்து 2 முட்டை அவிச்ச முட்டையும் உடச்சி கட் பண்ணி இதிலே போட்டு இந்த பாருங்கள், மீன் நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு, ஃப்ரை ஆகிடுச்சு. முட்டையும் உடச்சி அதில் போட்டு கட் பண்ணி அப்படியே அந்த மசாலாவோட பிரட்டி அடாடாடாடா அது இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டு பயங்கரமாக இருந்துச்சுங்க. அப்படியே தூக்கி கொடுத்துச்சு பாருங்க. சாப்பிட சாப்பிட்றதுக்கு அடாடாடாடா இன்னும் சாப்பிட்றா இன்னும் சாப்பிட்றான மாதிரி இருந்துச்சுங்க. பயங்கரமான டேஸ்ட்டு. அடாடாடா எப்படி சொல்கிறது என்னால், அப்படியே ஒரு செம்ம டேஸ்ட்டு. அடுத்து எப்படா செய்வா செஞ்சு கொடுப்பா அப்படின்னு வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க நம்ம ஆள். வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே.